பிரியமான ஃபெய்த் கிளினிக் குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்காக நம்மளுடைய பாஸ்டர் அவர் சென்னை வரைக்கும் சென்றிருக்கிறபடியினால் அவர்னால இந்த லைவ்ல இணைய முடியல. உங்களோடு கூட கர்த்தரை இணைய வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேச போற வார்த்தைக்கு முன்பாக ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னவென்றால், செப்டம்பர் மாதம் முழுவதும் காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நமக்கு அதிகாலை ஜெபம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அடுத்த சாட்சி நீங்களாக இருக்க முடியும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எங்களோடு கூட அதிகாலை ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. இப்போ கர்த்தர் உங்களோடு கூட பேச போற வார்த்தை என்னன்னா, பிரியமானவர்களே, நீங்க பிசாசை பார்த்து பயப்பட வேண்டாம். பிசாசு உங்களை பார்த்து பயப்படும்படியாக கர்த்தர் உங்களை உருமாற்ற ஆசைப்படுகிறார். கர்த்தர் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண அவர் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேரு நீங்க பிசாசை பார்த்து பயப்படுறீங்க, பிசாசுடைய ஆயுதங்களை பார்த்து பயப்படுறீங்க. ஒருவேளை கடனை பார்த்து பயப்படலாம், பிரச்சனைகளை பார்த்து பயப்படலாம், அவமானத்தை பார்த்து பயப்படலாம், இல்லாமைய பார்த்து பயப்படலாம், அநேகர் உங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்ற இந்த நிலையை பார்த்து நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், மகளே, இன்னைக்கு நான் உன்னை உருமாற்ற போகிற அந்த உருமாற்றம் எப்படி இருக்க போகுதுன்னா, பிரியமான சகோதரரே, கர்த்தர் உங்களுக்கு பேசுறாரு. கர்த்தர் சொல்றாரு, அந்த உருமாற்றம் பிசாசை பயப்படுத்த போகிறது. ஆமென் சொல்லுங்க, நான் பிசாசை பயப்படுத்த போகிறேன். ஆமென். பிசாசு உங்களை பயப்படுத்த முடியாதுங்க. 5 வகையான கிறிஸ்துவர்கள் பிசாசவே பயப்படுத்துகிறவர்களா இருக்கிறார்கள். இந்த 5 காரியத்துல, இந்த 5 வகையில நீங்க எதுல இருக்கிறீங்கன்றத உங்களை நீங்களே நீங்க ஆராய்ந்து பாருங்க. நம்பர் 1, வேதம் சொல்லுகிறது, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இதை சொன்னது யாருன்னா எலிசா. எலிசா யாருக்கு சொல்றாருன்னா, தன்னுடைய வேலைக்காரன், தன்னோடு கூட இருக்கிற உடன் ஊழியனுக்கு சொல்லுகிறார். ஏன் இப்படி சொல்றாருன்னா, எலிசா எப்பவுமே கண்களை ஏறெடுத்து பார்க்கிறவராய் இருந்தார். கண்களை எப்படி ஏறெடுத்து பார்த்தார்? அவர் ஜெபிக்கிறவராய் இருந்தார். He was a praying man. அவர் ஜெபிக்கிற மனிதனாய் இருக்கிறபடியினால் எவ்வளோ பெரிய ஆட்களை பிசாசு எழுப்பி கொண்டு வந்து இவர்களை அழிக்க வேண்டும் என்று அந்த தோத்தான் என்ற மலையை சுத்திலும் நிறுத்தி வைத்தாலும் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் வெளிப்படுத்துறாரு எலிசாக்கு, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உன்னோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு கர்த்தர் அதுதான் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு. பிசாசு எவ்வளோ பெரிய ஆயுதங்களை வைத்து, எவ்வளோ பெரிய காரியங்களை வைத்து வேணாலும் உங்களை பயப்படுத்தலாம். நீங்க பயப்படாதீங்க.
ஏன் பயப்படாதீங்க என்று சொல்லுகிறேன்னா, பிசாசோடு கூட இருக்கிற ஆயுதங்களை பார்க்கிலும் பிசாசு உபயோகப்படுத்துகிற கடன், பிரச்சனை, போராட்டம், துன்பம், இதை எல்லாவற்றை காட்டிலும் நீங்க வணங்குற, நீங்க விசுவாசிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் பெரியவர், பெரியவர். பெரிய கூட்டத்தை கர்த்தர் உங்களோடு கூட நிற்க வைத்திருக்கிறார். ஆமென். அடுத்ததாக வசனம் சொல்லுகிறது, 2 ராஜாக்கள் 6:17. அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்வை அடையும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றார். உடனே அவன் வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களினாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். பாத்தீங்களாங்க, கண்களை திறந்து பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, அங்க சீரியா தேசத்து ராணுவத்தை காட்டிலும் பரலோக ராணுவம் இந்த எலிசாவோடு கூட நின்று கொண்டிருந்ததை அவர்கள் கண்கள் கண்டது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களை டார்ச்சர் பண்ணுகிற, டார்மெண்ட் பண்ணுகிற, உங்களை வேதனைப்படுத்துகிற எல்லா பிசாசோட ஆயுதங்களை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர். உங்களோடு கூட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக அனுப்பி இருக்கிற தேவ சேனை பெரிய சேனையா இருக்கிறது. ஒரு சின்ன பில்லி சூனியத்தை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமா யாராவது சாபம் விட்டுட்டாங்க, அது பயப்படாதீங்க. குறி சொல்லிட்டாங்க, பயப்படாதீங்க. என் எதிர்காலம் இப்படிதான் இருக்க போது நீங்க தீர்மானிக்காதீங்க. நான் சொல்றேங்க, இந்த மனிதர்கள் எல்லாம் அவங்க நிதானிச்சு சொல்லுகிற காரியங்களை காட்டிலும் உங்களோடு கூட உங்க எதிர்காலத்தை தீர்மானம் பண்ணின கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, என்னோடு கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர். ஆமென். Greater God is with you. உன்னோடு கூட பெரிய தேவன் இருக்கிறாரு. முதல்ல பிசாசு யாரை பார்த்து பயப்படுவான் தெரியுமாங்க? ஜெபிக்கிறவனை பார்த்தா பிசாசு பயப்படுவான். நீங்க ஜெபிக்கிறவங்களா? நீங்க சொல்லுங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Are you a praying person? Praying பர்சன்னா yes I am a praying person சொல்லுங்க. நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தீர்கள் என்றால் பிசாசு உங்களை பார்த்து நடுங்கும்படியான ஆவிக்குரிய உலகத்துல தேவ சேனைகளை, பரலோக சேனைகளை கர்த்தர் இறக்குவார். இரண்டாவது கிறிஸ்துவர்கள் பிசாசு யாரை பார்த்து பயப்படுவானா? மனதில் வைத்திருக்கிறவர்கள், அதாவது ரகசியம் காக்கிறவர்கள். நம்ம அநேகருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம்னா, எல்லாவற்றையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடணும், எல்லாவற்றையும் நம்ம ஃபேஸ்புக்ல நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடணும், எல்லாவற்றையும் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணிடணும். இது ஒரு பழக்கம் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த நாட்கள்ல வேதம் சொல்லுகிறது, மரியாளுக்கு, லூக்கா 2ஆம் அதிகாரம், என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. ஏன் இப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து பிசாசு பயப்படுகிறான் என்பதை உங்களுக்கு நான் காண்பிக்க போறேன். லூக்கா 2ஆம் அதிகாரம் 19வது வசனம். மரியாளோ அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினாள். பாருங்க, மரியாளோட வயிற்றில் இருக்கிற உருவான கடவுளை அழிக்க முடியல. ஏன் அழிக்க முடியலனா, வேதம் சொல்லுகிறது, she was a secret keeping woman. அந்த அம்மா ரகசியங்களை பாதுகாக்கிற ஒரு மனுஷியா இருந்தாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின சில தீர்க்க தரிசனங்களை, உங்களுக்கு வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை சில நாட்களுக்கு நீங்க யார்கிட்டையும் அறிவிக்காமல் உங்கள் இருதயத்துல நீங்க சீக்ரெட் மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. ஒன்னு புரிந்து கொள்ளுங்க, பிசாசு உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். சில காரியத்தை நீங்க வெளியே அறிவிக்காம உங்க இருதயத்துல வைத்து நீங்க ஜெபிக்கும் பொழுது அசுத்தாவி உங்களை பார்த்து பயப்படுவான். அசுத்தாவி உங்களை பார்த்து கன்ஃபியூஸ் ஆவான். ஏன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போறாருன்னே அவருக்கு தெரியாது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, சில சீக்ரெட் மெயின்டைன் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம் தெரியுமாங்க? ஒரு ஜோக்குக்காக சொல்றேன், என்ன காரியம் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 10 பேர்த்துக்காவது நம்ம கால் பண்ணி சொல்லிடுவோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி காரியங்களை ஸ்டாப் பண்ணுங்க. சீக்ரெட் மெயின்டைனிங் கிறிஸ்டியன்ஸா இருக்க ஆரம்பிங்க. எஸ்தர், வேதம் சொல்லுகிறது, எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, எஸ்தரோவென்றால் தன்னுடைய பூர்வாதாரத்தையும் தன்னுடைய குலத்தையும் வெளியே யாவருக்கும் அவர் அறிவிக்காமல் இருந்தாள். ஏன் அறிவிக்காமல் இருந்தாங்கன்னா, ஒருவேளை எஸ்தர் தான் யார் என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் அன்றைக்கே ஆமான் அழித்திருப்பான். இன்னைக்கு நான் சொல்றேங்க, சில காரியங்கள், உங்களை பிள்ளைகளை குறித்தான சில காரியங்கள், உங்க கணவரை குறித்தான காரியங்கள், உங்க மனைவியை குறித்தான காரியங்கள் நீங்க வெளியே சொல்லாம உங்க இருதயத்துல வைத்து கர்த்தருக்கு உண்மையாக அவருடைய சமூகத்துல நீங்க கொட்டும் பொழுது பிசாசு உங்களை பார்த்து பயப்படுவான். He cannot study. உங்களை குறித்து அவன் படிக்க முடியாது. கர்த்தர் உங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I am a secret maintaining Christian. Hallelujah. சில நாட்கள் பாருங்க, நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கிறேங்க, தான் குடும்பத்துல நடக்கிற சில காரியங்களை உடனே போய் பக்கத்து வீட்டுல, உடனே போய் தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு அப்படி நீங்க சொல்லக்கூடாதுங்க. இருதயத்துல சீக்ரெட் மெயின்டைன் பண்ணும் பொழுது உங்களை பார்த்து பிசாசு பயப்பட ஆரம்பிப்பான். ஆமென். சோ மூன்றாவதாக பிசாசு யாரை பார்த்து பயப்படுவானா? ரூலிங் கிறிஸ்டியன். கமெண்ட் பண்றீங்களா? ரூலிங் கிறிஸ்டியன், ஆளுகை செய்கிற கிறிஸ்துவன். ஆமென். அடங்கி போகிறவன் அல்ல, அடிமையா இருக்கிறவன் அல்ல, அந்த ஏரியாவில் இருக்கிற பாவங்களுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு கிறிஸ்துவனை பார்த்து அசுத்த ஆவிகள் பயப்படும். ஆமென். சொல்லுங்க, I am a ruling Christian. நான் ஆளுகை செய்கிற கிறிஸ்துவன். தானியேல் 10ஆம் அதிகாரம் 12, 13 ரெண்டு வசனத்துல வாசிச்சீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, தானியேலுக்கு தேவ தூதர் இறங்கி வந்து சொல்லுவாரு, தானியேலே, நீ ஜெபிக்க தொடங்கின முதல் நாளே கட்டளை வெளிப்பட்டது. ஆனாலும் 21 நாள் மட்டும் பெர்சியா நாட்டு அதிபதி என்னோடு கூட எதிர்த்து நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. பாத்தீங்களாங்க, முதல் நாளே தேவ தூதர் இறங்கி வந்துட்டாரு. ஆனா தானியேலோ தன்னுடைய ஜெபத்தை நிறுத்தல, தன்னுடைய ஆளுகையை நிறுத்தல. தானியேல் அங்க அங்க சுற்றி திரிந்து ஜெபிக்கலங்க. இருக்கிற இடத்துல வேதம் சொல்லுகிறது, தானியேல் 6:10 தானியேல் முழங்கால் படியிட்டு 3 வேளையும் காலையும் மதியமும் இரவும் ஜெபிக்கிறவரா இருந்தார். இருக்கிற இடத்துல இருந்து அந்த பட்டணத்தை, அந்த தேசத்தை ஆளுகை செய்கிறவராய் இருந்தார். அதனால தாங்க தானியேலை தேடி மீகாவேல் வருகிறாரு. அதனால தாங்க தானியேலை தேடி காபிரியேல் வருகிறாரு. அதனால தாங்க தானியேலை பார்த்து பெர்ஷிய நாட்டு அதிபதிகள், அதாவது அசுத்த ஆவிகள் பயப்படுகிறது. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க ரூலிங் கிறிஸ்டியனாக ஆளுகை செய்கிற ஒரு கிறிஸ்தவனா இருந்தால் உங்களை பார்த்து அசுத்த ஆவிகள் பயப்படும். ஆமென். பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். உங்க ஏரியாவுல ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு அடிமையா இருப்பாங்க. அந்த பாவத்துல நீங்களும் போய் விழுந்தீங்கன்னா அது பேரு ஆளுகை கிறிஸ்துவன் அல்ல, அது பேர் அடிமைத்தன கிறிஸ்துவன். சோ இன்னைக்கு இந்த பாவங்களை எல்லாம் ஒதுக்கி விட்டு பாருங்க, உங்க வீட்டுல நீங்க ஜெபிக்கிறவங்களா இருப்பீங்க. இரவும் பகலும் ஆண்டவங்களை எழுந்து ஜெபிக்க வைப்பார். ஆனா ஒருவேளை ஜெபிக்கிறத நிறுத்திட்டு நீங்க தூங்குறவங்களா மாறிட்டீங்கன்னா நீங்க ஆளுகை செய்யற கிறிஸ்துவன் அல்ல, நீங்கள் அடிமையாகிற கிறிஸ்துவனாய் மாறி விடுவீர்கள். இன்னைக்கு நீங்க ஒரு முடிவெடுங்க, I am a ruling Christian, நான் ஆளுகை செய்கிற ஒரு கிறிஸ்துவன். உங்களை பார்த்து அசுத்த ஆவிகள் பயப்படுங்க, உங்களை பார்த்து துரைத்தனங்கள் பயப்படும், உங்களை பார்த்து அதிகாரங்கள் பயப்படும், உங்களை பார்த்து அந்தகார லோகாதிபதிகள் பயப்படும். ஏன் பயப்படும்னா நீங்க ஆளுகை செய்கிற ஒரு மனிதனாய் இருப்பீர்கள். பவுல் கூட ஆளுகை செய்கிற மனிதராய் இருந்தார். மெலித்தா என்ற ஒரு தீவுக்கு அந்த கப்பல் அடிக்கப்பட்டு அந்த காற்றுல போய் அவங்க கரை சேர்றாங்க. கரை சேரும் பொழுது பவுலுடைய கரத்துல விஷ பூச்சி, அந்த பாம்பு, வலு சர்ப்பம் அனலுரைத்து வந்து கையை கவ்விக்கொண்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் பவுல் பயப்படல. ஏன் பயப்படலைன்னா பவுலுக்கு தெரியும், என்னை அழைத்த தேவன் என்னை நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த செப்டம்பர் மாதத்தை நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க ரூல் பண்ணுங்க, நீங்க அடிபணிஞ்சு போகாதீங்க. ஒருவேளை கடன் கட்ட முடியலையா, லோன் கட்ட முடியலையா, வியாதியில கஷ்டப்படுறீங்களா, குடும்ப பிரச்சனையை பார்த்து சலித்து போய் விட்டீர்களா, இன்னைக்கு நான் சொல்றேன், ஆளுகை செய்யுங்க. எப்படி ஆளுகை செய்யலாம்னா, இயேசுவின் நாமத்தினால பிசாசே எடு உன் கையை என்று நீங்க சொல்லும் பொழுது உங்க சிச்சுவேஷனை நீங்கள் ஆளுகை செய்கிற கிறிஸ்துவனாய் மாற்றப்படுகிறீர்கள். நீங்கள் ஆளுகை செய்கிற கிறிஸ்துவன் என்றால் பிசாசு உங்களை பார்த்து நடுங்கி கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. நான்காவதாக, எவ்வகையான கிறிஸ்துவனை பார்த்து பிசாசு நடுங்குகிறான் என்றால் ஃபெலோஷிப் வித் காட், தேவனோடு கூட இணைந்திருக்கிற ஒரு கிறிஸ்துவனை பார்த்து பிசாசு பயப்படுகிறான். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நீங்க உன்னதமானவருடைய கனெக்டரா இருந்தீங்கன்னா, ஆண்டவரோடு இணைந்து இருந்தீங்கன்னா, உங்க பக்கத்துல வரக்கே பிசாசு பயப்படுவாங்க. ஏன்னா நீங்களும் ஆண்டவரும் இணைந்திருக்கிறீர்கள். You have a God. எந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்னா, உலகத்தையே உண்டாக்கினவர், பிசாச பாதாளத்துல பூட்டினவர் தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் பிசாசு உங்களை பார்த்து பயப்படுவான். கர்த்தரோடு இணைய ஆரம்பிங்க. 24 மணி நேரம் நம்ம போன்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதை பார்க்கிலும், 24 மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை பார்க்கிலும், ஆண்டவருக்கு உங்களுக்கும் ஒரு கவனன்ட் டைமை செட் பண்ணுங்க. மார்னிங் 6 to 7 இல்லாட்டி Early morning 3 to 4, இல்லாட்டி மத்தியானம் 2 மணிலிருந்து 3 மணி, இல்லாட்டி இரவு 12 மணியிலிருந்து 1 மணி, இப்படி உங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு கவனன்ட் டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த டைம்ல ஆண்டவரோடு பேசுங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க, அந்நிய பாஷைகளை பேசுங்க. அப்படி நீங்க இருந்தீங்க அப்படின்னா, தேவனோடு கனெக்டடா இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து அசுத்த ஆவிகள் பயப்படும். ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? I am connected with Jesus. சொல்லுங்க, I am connected with Jesus. I am not connected with phone. I am not connected with my friends. I am connected with Jesus. நான் தேவனோடு இணைந்திருக்கிறேன். நான் மற்ற காரியங்களோடு அல்ல, கர்த்தரோடு நான் இணைந்திருக்கிறேன். கர்த்தரோடு இணைந்திருக்கிறவன் எப்படி இருப்பான் தெரியுமாங்க? 1 யோவான்ல வேதம் சொல்லுகிறது, அவரை போலவே. பிசாசுக்கே கன்ஃபியூஷன் ஆயிரும். ஏன்னா நீங்க அவரோடு இணைய இணைய உங்க சாயல் இயேசுவின் சாயலாக மாற்றப்படும். பிசாசு உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிப்பான். என்னோடு சேர்ந்து திரும்பவும் சொல்றீங்களா? வாய்களை திறந்து I am connected with Jesus. Comment பண்றீங்களா? நான் தேவனோடு இணைந்திருக்கிறேன். ஆமென். ஐந்தாவதாக யாரை பார்த்து அசுத்தாவிகள் பயப்படுகிறது என்றால் இயேசுவை போல இருக்கிற கிறிஸ்துவனை பார்த்து. இயேசு எப்படி இருக்கிறாரு? இயேசு எப்படி இருந்தாரு? லூக்கா 10:19 வேதம் சொல்லுகிறது, இதோ சர்ப்பத்தையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவனுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து அத்தாரிட்டி ஃபில்டு பர்சனா இருந்தாரு, அதிகாரம் நிரம்பின மனிதனா இருந்தாரு. இந்த காலை வேளையில நீங்க அதிகாரம் நிறைந்த மனிதராய் இருந்தீர்கள் என்றால், இயேசுவை போல இருந்தீர்கள் என்றால், உங்களை பார்த்து நரகம் பயந்து கொண்டிருக்கிறது. உங்களை பார்த்து கடன் பயப்படும், உங்களை பார்த்து வியாதி பயப்படும், உங்களை பார்த்து குடும்ப பிரச்சனை பயப்படும். எப்படி பயப்படும்? நீங்க இயேசுவை போல மாறும் பொழுது, இயேசுவை போல மாறும் பொழுது. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், மகளே என்னோடு கூட நீ கனெக்ஷன் ஆகு, என்னோடு கூட இணைந்திரு, என்னோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, பிரேயர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணு, வேதம் வாசிக்கிறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அந்நிய பாஷையில டைம் ஸ்பெண்ட் பண்ணு. டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண நீங்க அத்தாரிட்டேட்டிவ் பர்சனாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். ஆமென். ஹெவனோட பிரதிநிதியாக நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, இயேசுவை போல நீங்க மாறி விட்டீர்கள் என்றால், அழகான ஒரு வசனம் இருக்கு, உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் எனக்குள் இருப்பவர் பெரியவராய் இருக்கிறார். பவுல் போறாருங்க, எபேசு என்ற ஒரு பட்டணத்துக்கு போறாரு. அந்த பட்டணத்துக்கு போகும் பொழுது அந்த உருமாலைகளும் ஆடைகளும் நிழல் பட்டு அசுத்த ஆவிகள் நடுங்க ஆரம்பிக்குது. அங்க இருக்கிற பிசாசுகள் சொல்லும், இயேசுவையும் அறிவேன் பவுலையும் அறிவேன். பாத்தீங்களாங்க? இன்னைக்கு நீங்க இயேசுவை போல, நீங்க இயேசுவை போல அதிகாரம் நிறைந்தவர்களாய் மாறி விட்டீர்கள் என்றால் அசுத்த ஆவிகள் உங்க பேரை கேட்டாலே நடுங்க ஆரம்பிக்கும். ஆவிக்குரிய உலகத்துல, அசுத்த ஆவிகளின் உலகத்துல உங்க பேரை சொன்னாலே அசுத்த ஆவிகள் பயப்பட ஆரம்பிக்கும். இனி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பயத்தை தூக்கி வெளியே போடுங்க. நீங்க இயேசுவை போல இருக்கிறபடியினால் இனி பிசாசை நீங்க பயப்படுத்த போகிறீங்க. ஆமென். சொல்லுங்க, I am a Demon tormentor. நீங்க பிசாச டார்ச்சர் பண்ணுகிற தேவ பிள்ளையா இருக்கிறீர்கள். சோ இந்த 5 வகையான கிறிஸ்துவர்கள் பிசாசு பயந்து கொண்டிருக்கிறாங்க. நம்பர் 1, திரும்பவும் சொல்றேன், ஜெபிக்கிற கிறிஸ்துவன். நம்பர் 2, மனதில் ரகசியங்களை காத்து ஆண்டவருக்கும் உங்களுக்கும் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுகிற ஒரு கிறிஸ்துவன். நம்பர் 3, ஆளுகை செய்கிற கிறிஸ்துவன். நம்பர் 4, தேவனோடு இணைந்திருக்கிற கிறிஸ்துவன். நம்பர் 5, இயேசுவை போலவே இருக்கிற கிறிஸ்துவன். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த 5 குவாலிட்டிஸ உங்களுக்குள்ள வளர்த்தி கொள்ளுங்க. அந்த குவாலிட்டிஸ்ல நீங்க இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு சொல்றேங்க, உங்களை பார்த்து நரகம் நடுங்கி கொண்டிருக்கிறது. உங்களை பார்த்து பிசாசு போட்ட திட்டங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு விரோதமாய் பிசாசுனால ஏவப்பட்ட பில்லி சூனிய மந்திர தந்திர எல்லா ஏவல்களை உங்களை பார்த்து அதுக பயப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு. அநேக காரியத்துல நம்ம சொல்லுவோம், அவங்க கண்ணை வச்சுட்டாங்க, இவங்க கண்ணை வச்சுட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, அதனாலதான் இந்த மாசம் எனக்கு ஒண்ணுமே நல்லா இல்லைங்க, எல்லாமே ஒண்ணுமில்லாம போயிடுச்சுங்கன்னு சொல்லுவோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், ஒருவேளை நீங்க அந்த மாதிரி சொல்லிக்கொண்டு இருந்தீங்கன்னா பிரியமான சகோதரனே சகோதரியின் குடும்பத்தாரே, கர்த்தர் சொல்றாரு, யாரு கண்ணு வச்சாலும், யாரு உங்களுக்கு விரோதமா பேசினாலும், யாரு உங்களை சபிச்சாலும் உங்களுக்கு மேல அந்த வார்த்தைகள் பழிக்காது. ஏன்னா வேதம் சொல்லுகிறபடி கர்த்தருடைய மறைவுல, அவருடைய நிழல்ல, அவருக்கு உள்ளாக கர்த்தர் உங்களை மறைத்து வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? I am inside Jesus. நான் இயேசுவுக்குள்ளாக இருக்கிறேன், இயேசு எனக்குள்ளாக இருக்கிறார். யாரும் உங்களை அழிக்க முடியாதுங்க. உங்களை தவிர உங்களை யாராலையும் அழிக்க முடியாது. இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க, எந்த பிசாசா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடன் வந்தாலும், எவ்வளோ பெரிய வியாதி வந்தாலும் என்ன அழிக்க முடியாது. ஏன்னா God is inside me. கர்த்தர் எனக்குள்ளாக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து சத்தமா அறிக்கை பண்ணுவீங்களா? I am a praying Christian. I am a praying Christian. Amen. அதுக்கப்புறம் சொல்லுங்க, I am a ruling Christian. I am a ruling Christian. I am a secret maintaining Christian. Amen. I am an authoritative Christian. I am a connected with Jesus Christian. Amen. So இந்த 5 வகையான கிறிஸ்துவர்களை பார்த்து அசுத்தாவிகள் நடுங்குகிறது. இன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையை திரும்ப போட்டு கேட்டு நீங்க திரும்ப உங்களுக்குள்ள ஆவியில நீங்க வளருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்காக அவர் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, இந்த காலை வேளையில நாங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்கப்பா. ஒரு 5 வகையான கிறிஸ்துவர்கள், பிசாசு பார்த்து நடுங்குகிற கிறிஸ்துவர்கள் யார் என்பதை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லும்படியாக நீர் கொடுத்த இந்த தருணத்திற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். என்னோடு இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சகல பிரச்சனைகளும் சகல பெரிய பர்வதங்களும் இவர்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சம பூமியாய் மாறுவதாக என்று கட்டளை கொடுக்கிறப்பா.
இனிமேல் இந்த நாள் முதல் கொண்டு அசுத்த ஆவியின் போராட்டத்தை இவங்க வாழ்க்கையில் இவங்க பார்க்க கூடாது. பிசாசுகளை மிதிக்கிறவர்களாக, அசுத்த ஆவிகளை மிதிக்கிறவர்களாக, இந்த உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கிற பாவங்களையும் சாபங்களையும் மிதிக்கிறவர்களாக, ஆண்டவரே அதிகாரம் நிறைந்த மனிதர்களாக என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தனி தனியாக நீர் உருமாற்றம் செய்கிறதுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதே ஜெபிக்கிற இந்த வேலையில ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் உண்டாவதாக. இதுவரைக்கும் இவங்க சில பிரச்சனைகளை பார்த்து பயந்திருக்கலாம் ஏசப்பா, ஆனா இந்த நிமிஷத்து முதல் கொண்டு பிரச்சனைகள் இவர்களை பார்த்து பயப்படும்படியாக இயேசுவின் நாமத்துல ஒரு உருமாற்றம் உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வலக்கரத்தை என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய தலைக்கு மேலாக வைத்து நீங்க இப்பொழுதே அப்பா, இப்பொழுதே அப்பா நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நீதியின் வலக்கரம் இந்த மாதம் முழுவதும் இவர்களை தாங்கி நடத்துவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். திரும்ப போட்டு கேளுங்க. 5 வகையான கிறிஸ்தவர்களை பார்த்து பிரச்சனைகளும் பிசாசுகளும் நடுங்கி கொண்டிருக்கிறது. உங்களை இந்த 5 வகையான கிறிஸ்தவர்களுக்குள்ளாக நீங்க உங்களை உள்ள திணிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நாளை காலை 5:30 மணிலிருந்து 6:30 மணிக்கு அதிகாலை ஜெபம் B2B Family என்ற YouTube பேஜ்ல நடைபெறும். எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. அதற்கு பிற்பாடு நாளை காலை 11:30 மணிக்கு இந்த ஃபெய்த் கிளினிக் நடைபெறும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். You are blessed. Thank you so much for joining.